செவிலை தான் கூடுதலாக தாக்கும்.
செபுலனி.
செவிலனி அது வந்து ஓலை உறிஞ்சின உடனே அந்த பூச்சி வந்து ஓலை உறிஞ்சின உடனே அந்த பாலை விராங்கிட்டு.
ஆ ம் வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு இந்த காணொலியில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், அந்த தென்னையில் வந்து பல இடங்கள்ல அந்த வெள்ளி தாக்கம், வெள்ளை ஈன்னு சொல்லப்படுற அந்த ஈதால ஏராளமான தென்னைகள் கருகி கொண்டு போகுது, பட்டு கொண்டு போகுது, அழியுது. மற்ற தெ தென்னையில் வந்து ஒரு ஒரு வகையான ஒரு ஒரு கிருமி தொற்று, அதாவது அந்த வெள்ளியால் வந்து ஏராளமான பாதிப்புகள் வந்து பல இடங்களில் தெங்கு பயிற்சி, அதாவது தென்னை வந்து அழிஞ்சு கொண்டு போகிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களோட ஊர்லேயே வந்து பல ஒவ்வொரு வீடுல நிற்கிற ஒரு சில தென்னைகளுக்கு வந்து இந்த வெள்ளி தாக்கம் வந்து அங்கங்கே இருக்குது. வெங்கட வீட்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து தொற்று இருக்குது. இப்போ நீண்ட காலமாக இருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சாறு மாதமாக இந்த வெள்ளி வீட்டையும் இருக்குது. ஒரு நாங்கள் மருந்து எடுத்து அடிச்சுனாங்க. ஒரு ஆறு ஒரு அண்ணையை கூப்பிட்டு பிடிச்சி அடிச்சுனாங்க. ஆனால் இன்றைய பொழுதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு அண்ணையாக்கள் வீடு தேடி வரியினம் வெள்ளி தாக்கத்துக்கு மருந்து அடிச்சு கொண்டு வரோம், உங்களோட வீட்டையும் அடிக்க போகணும்னு கேட்டவில்லை. அப்போ நாங்கள் ஓமன்னு சொல்லி அதை அடிக்கிறதுக்கு ஓகே பண்ணியிருக்கிறேன். இப்போ அதைத்தான் இன்றைக்கு அந்த அது தொடர்பான விளக்கங்களையும் அவருடைய கதைச்சு ஒரு சிறிய ஒரு காணொலியை நான் பதிவு செய்ய போகிறேன். வாங்கோ காணொலிக்குள்ள. இது எங்கட வீட்டு பின்பக்கம் நிற்கிறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கட Akkuddi மிச்சி மணியிலே எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க இந்த இடத்தை. வேறு அண்ணையாக்கள் வந்து நிற்கணும். அண்ணையாக்களோட கதைப்போம். வணக்கம் அண்ணே, எங்கேருந்து வாரீங்களா?
வணக்கம், சொல்லுங்க.
என்ன கட்டம், என்ன நிறுவனமாக அடிக்கிறீங்களா இல்லை என்ன கட்டம்?
நாங்கள் தென்னையாவூர் சபையால் வேலை அங்கே வேலை செய்து தான் இந்த வாரம் உங்களை டிஎஸ்ஓஸ், உங்களை பருத்துறை டிஎஸ்ஓஸ் உங்களை லிஸ்ட் தந்திருக்கணும்.
ஆ எல்லா இடம் மூணு ஊரா எல்லா இடமும் அடிக்க சொல்லியிருக்கு.
ஓ ஓ இந்த பருத்துறைன்னா ஜே முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஜிஎஸ் பிரிவுக்கு இன்றைக்கு இறங்குங்கோ சொல்லி.
ஆ
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த டிவிஷனை ஃபுல்லாகவே அடிக்கிற அடிக்கிற போல வந்து நாங்கள் பிடிக்க அங்கே எட்டு மணிக்கு வலிக்கிறாங்க.
இப்போ எத்தனை மணிக்கு வலிக்கிட்டா? இப்போ அஞ்சு எட்டு மணிக்கு. இப்போ எத்தனை வீடு அடிச்சாச்சு? இப்போ பத்து வீட்டுக்கு அடிச்சு அவ்வளோ வேகம் அடிச்சுன்னு வாரீங்களா?
இப்போ ஒரு பத்து வீட்டுக்கிட்ட அடிச்சிட்டோம். என்ன இந்த சனிக்கிழமை ஸ்டாஃப் எல்லாரும் லீவில் நிற்பினோம் தானே.
ஓ
அப்போ எங்களை டிஎஸ்ஓ சூடாக தானே தென்னை அவர் சபையும் டிஎஸ்ஓ தான் சேர்ந்து செய்யணும் இந்த வேலையை.
ஆ சரி சரி. இப்போ இது என்ன என்ன மாதிரி எவ்வளோ காலமாக இது?
அப்போ
இப்போ எங்களோட வீட்டெல்லாம் வந்து மற்ற இடங்களோட குறைவு தான், ரெண்டாலும் கனகாலமாக கிடக்குது.
ஓ இப்போ மூன்று வருஷமா வந்து இந்த
இப்போ நாங்கள் ஒருக்கா ஆ ஒருக்கா மூலம் இருக்க மருந்து அடிச்சாங்க, ஒரு அண்ணையை பிடிச்சி அடிச்சாங்க. ஆனால் அப்படி இருந்தும் அது ஃபுல்லாக போன மாதிரி தெரியல.
ஓ இப்போ தற்சயமா நாங்கள் இந்த வெப்பெண்ணெய் இருநூற்றி ஐம்பது மில்லியும் ஒரு எழுபத்தஞ்சு கிராம் செர்வெக்ஸும் போட்டு தான் அடிக்கிறோம். கொஞ்சம் சீக்கிரமா கொஞ்சம் கொட்டுண்டத்தக்கதா
ஆ இதெல்லாம் சாகுமோ இல்லை பறந்து போகுமோ என்ன கட்டம் அது?
இவை வந்து வந்து கரைச்சி போடும். அந்த செர்வெக்ஸ் வந்து கரைச்சி போடும்.
ம்
வெப்பெண்ணெய் வந்து அந்த இந்த இந்த தன்மை தென்னத்தன்மை இருக்கும். அதுல அந்த அதுக்கு வந்து ஒரு கைப்புத்தன்மை அதுல ஆகையால் இந்த இவர் லேசில் இதண்ட மாட்டார், அணுக மாட்டார்.
ஆ ஆ
இதோட இந்த மாங்கண்டு துலாக்கண்டு இந்த வெத்திலை போன்ற இதுகளையும் கூடுதலாக தாக்குறது.
ஆ எல்லாத்துக்கும். ஆ எங்களை விட்டு இப்போ சென்னையிலேருந்து எப்படி இப்படி தான் கிடக்கு பாருங்க இந்த.
அப்போ நாங்கள் இந்த ஓம் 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 இது இதான இந்த பூச்சி. இது ஆயிரம் ஒரு கூட்டு குழம்பி வந்து ஆயிரம் வகையான பூ இந்த குஞ்சுகள் பொறிக்கும் அது.
ஆ
ஓ சரி.
சரி, நீங்கள் அடிங்க அடிங்க, காய்ச்சி காய்ச்சி அடிங்க.
ஓ அப்போ நீங்கள் இது எல்லாருமே சீக்கிரமா வேலை செய்தா
ஓ ஓ பாருங்க, நல்ல ஒரு நீளமான ஒரு பப்பை வச்சு ஒரு தடியில அது அதுவும் பப்பெல்லாம் கட்டப்பட்டு கட்டி போட்டு ஒவ்வொரு தென்னை ஓலைக்கும் வந்து பிடிக்கணும். நல்ல சத்தமாக கிடக்கு, நான் கதைக்கிற கேட்க தெரியாது. ஆனால் எங்கட விட்டால் மற்ற இடங்களை விட குறைவு தான். ஆனாலும் அந்த வெள்ளி தாக்கம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எங்கட வீட்டெல்லாம் ஒரு ஆறு ஏழு மாதமா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு முதல் இல்லை, முதல் தடவை எங்களுக்கு வந்திருந்தது. அப்ப நாங்களும் அடிக்கிறோம். ஒரு குறைந்த செலவுலான் வந்து அடிக்கிறோம். ஏன்னா முதலுக்கு அடிச்சனால காசு கூட. இது வந்து டிஎஸ்எஃப்சால செய்கிறபடியாக கொஞ்சம் ஒரு குறைந்த செலவில் ஒரு நல்ல ஒரு வேலை திட்டத்தை செய்யணும். ஒவ்வொரு ஓலை ஓலையாக தான் அடிக்கிறீங்க என்ன?
ஒரு ஒரு ஓலை எங்களுக்கு கழுவணும்.
ஓ
என்றாதான் அந்த பூச்சி அள்ளுப்படும்.
ஓ ஓ
மேலே இராது. இரவு வேளையில கீழே லைட் அடிச்சு பார்க்க அப்படியே வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
ஓ எங்கள்கிட்ட நாலு தென்னை நிற்கிது வீட்டில். நாலு தென்னையிலையும் வந்து ஆங்காங்கே வெள்ளி அடிச்ச தாக்கம் இருக்குது. மற்ற அண்ணன் சொல்லிச்சேன்னா எல்லா மரத்துலையும் பெருமாண்டு வெத்தில கொடிகள் மற்ற எல்லா மரத்துலையும் வந்து இது பரவக்கூடியதான். எங்களுக்கு வந்து இந்த மரங்களை இதுல எல்லாம் வந்து இல்லை, ஆனா தென்னையில தான் வந்து பிரதானமா இருக்குது. ஆனா எல்லாத்துக்கும் அடிக்க சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வகையான கழுவுற மாதிரி தான். இப்போ இதால வந்து வேப்பெண்ணையும் செவக்சலம் போட்டு கலந்து போட்டு தண்ணி விட்டு குறிப்பிட்ட அளவு அதை வந்து பிடிக்கணும்.
சும்மா.
சொல்லுங்கண்ணா. ஒரே சத்தமாக இருந்து நான் அதுக்கப்புறம் நான் கேட்கல ஒன்றும்.
ஓ அடிச்சு முடிஞ்சுது.
அப்போ அடிச்சாச்சு, அடிச்சு முடிஞ்சுது. இப்போ இது நீ எத்தனை எவ்வளோ வீட்டுக்கு அடிக்கணும் இன்னும் உங்களுக்கு?
இனி அடு அடுத்த அடுத்த இப்போவே ஒரு இன்னொரு பத்து வீட்டுக்கிட்ட அடிக்க கிடக்கு எங்களோட நம்பர் லிஸ்ட்டில்.
ஆ ஆ
பக்கத்தில் வீட்டு ஆட்கள் கேட்டாலும் நாங்கள் அடிச்சு கொடுப்போம். அந்த இப்படி எங்களுக்கு இப்படி பூச்சி தாக்கம்ண்டா அடிச்சு கொடுப்போம்.
ஆ அடித்து கொடுக்குறீங்க. ஆ இப்போ இது குறைந்த செலவெல்லாம் அடித்து கொடுக்குறீங்க.
ஓ முந்நூறுரூவா தான்,
முந்நூறுரூவா ஒரு ஒரு தென்னைக்கு முந்நூறுரூவா அப்படி.
முந்நூறுரூவா.
ஆ இப்போ முதலும் செய்து கொண்டு இருக்கிறீங்களா இல்லை?
முதல் கொஞ்சம் ரேட் கூட.
ஆ இப்போ இது பிரயோசனப்படுது.
பிறகு எங்களோட டிஎஸ் ஆஃபீஸு
நாங்கள் சேவைக்சலம்.
ஓ இப்போ நாங்கள் கொஞ்சம் வெப்பெண்ணெயில் கொஞ்சம் கூட கலந்து ரெண்டோடைய பிரயோசனப்படுது.
ஆ விடையிலெல்லாம் தேங்காய் எல்லாம் விலை ஓடியிருந்தில்லை, அதுக்கெல்லாம் காரணம் இதாக தான் இருக்கு ஒரு வகையில்.
ஓ ஓ விளங்குறேண்ணா.
தேங்காய் விலை ஓடியிருந்தில்லை ஒரு ஒரு கட்டத்தில்.
ஓ இப்போ கொஞ்சம் சாதுவா அந்த மரங்கள் திருந்தி உள்ள நிலைக்கு ஒரு ஐம்பது வீதம் வந்திருக்கு உள்ள நிலைக்கு.
ம் ஆ இது முதல்ல வந்திருக்கா இப்போ இலங்கையில்?
இந்த எல்லாரும் ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்ன வந்தது.
ஆ வந்தது. எங்கேருந்து வந்த எந்த தெரியாது.
நாங்கள் நாங்கள் முதல் தொடங்கின பாச ஊர் கரை ஊர் அது வந்து காகத்தின் மூலம் தான் தொடங்கி இந்தியாவில் வந்து இருக்குது போல. அந்த மீனும் அங்கே இந்தியா பக்கத்தில் வந்து காகம் காகம் ஊடாக அந்த ஒவ்வொரு தென்னை மரங்கள்லேயும் இப்போ காகம் இருக்க அந்த அதில் அந்த மீன்களுக்கு போயிருக்க அந்த காகம் வந்து அந்த ஒவ்வொரு மரம் மரமாக தாவைக்க அப்படித்தான் பரவுது.
ஆ அப்படி. ஓ ம்
என்னடா நாங்கள் அதை
இப்போ இது முதல் முதல் எங்கேருந்து வந்தேன்னு தெரியும், எந்த நாட்டிலேருந்து பரவினா அப்படி?
அந்த நாடுகளை பற்றி நாங்கள் எடுக்க இயலாதானே.
ம்
முதல் முதல் வந்து பாசூர் கரூர் தான் கூடுன தாக்கம்.
இங்கே இலங்கையிலையா?
ஓ நிறைய நிறைய தென்னை மரங்கள் அதில் தாக்கம் இந்த எல்லா இடமும் இருக்குது.
அப்போ இது இப்போ இலங்கையில் எல்லா இடம் இருக்குது தானே இந்த வெள்ளி தாக்கம்?
அந்த ஓரளவு அந்த உயர்ந்த மரங்கள் முப்பது முப்பத்தஞ்சு அடி மரம் கொஞ்சம் தாக்கம் குறைவு.
ஆ முற்று முழுதான் அழிக்கலாம் அப்படி.
அவர் ரெண்டாவது ஆடி வீசிக்கொண்டு நிற்பார்.
ம்
இது தச்சயம் வந்து ஒரே லெவலாக நிற்கிறது ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம் மரங்கள் தான் கூடுதலாக தாக்கப்படுது.
ம்
அதுலேயும் அந்த செவிலை தான் கூடுதலான தாக்கம்.
செவ்வுளனி.
செவிலனி அது வந்து இந்த ஓலை உறிஞ்சின உடனே இந்த பூச்சி வந்து ஓலை உறிஞ்சின உடனே அந்த பாலை விரா நிற்குது.
ஆ ம் ம்
நின்றோன்னா அது நோய் வந்து செவிலை அந்த பட்டு முறியுது. என்ன மாதிரி முறியுது என்றால் அந்த ஓலை ஒரு ஓலை ஓலையா ஒடியுது.
ஓடி
ஒடிஞ்சா அவருக்கான வளங்கள் பாதி நிறுத்தப்படுது.
ஆ இப்போ இதுக்கு எங்கடையாக சிலர் புகையெல்லாம் போடி நம்ம அதெல்லாம் சரி சக்சஸ் அதெல்லாம் சரி வரும்.
புகை சின்ன மரத்துக்கு போடுறது ஓகே, சின்ன மரத்துக்கு. பெரிய மரத்துக்கு புகை போட்டா பிரியாணம் இல்லை, அது புகை தள்ளி கொண்டு போயிடும் இல்லை.
ஆ ஆ
அப்ப இந்த மருந்தை தண்ணியால என்றாலும் கழுவி கொண்டு ஒரு மாதத்துல ஒருக்கா அந்த கொஞ்சம் மரம் உள்ளாக்கள்.
ஆ இப்போ இது ஒரு இப்போ இது தென்னைக்கு அடிச்சிருக்கலாம் இப்போ இருக்கா?
ஓ இப்ப இன்னும் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாசத்தால இவருக்கு அடிச்சு விட்டீங்களா முற்று முழுதா நீக்கலாம்.
இப்போ இது எத்தனை நேரம் இப்போ இது முட்டு முழா போகுமோ இல்லை என்ன மாதிரி? ஆ
பிறகு அந்த மரம் வந்து இப்படி சாய்ந்த மரம் இருக்குது தானே, இப்படி இந்த இப்படி உள் உட்பக்கத்து தான் இந்த பூச்சி தாக்கம் கூட வருது.
ஆ உள் பக்கத்து
இது இந்த அந்த எச்சங்கள் வந்து கீழே நிற்கிற வெத்திலை பலாக்கள் கொய்யா அது எல்லாத்தையும் அழிக்குது. வேற வாழையில வருது.
எல்லாத்தினாலும். இப்போ உங்களுக்கு நீங்கள் போன அனுபவத்தில் எந்த இடத்துல எந்த மாவட்டத்தில் கூட வந்திருக்கு இப்போ எந்த இடத்துல
இப்ப தற்சமயமா வந்து நல்லூர் யாழ்ப்பாணம் தான் அந்த அந்த வெக்க வறண்ட.
கூடுதலாக? இப்போ எங்களை விட்ட நாள்லேயே எப்படி இருந்தது? நீங்கள் உங்களோட அனுபவம் சொல்லுங்கள், எவ்வளோ அது தொத்திட்டு இருந்திருக்கு எங்களை விட்டு இப்போ அடித்த மரத்தில்
ஓ என்னங்க உங்களுக்கு இப்ப முப்பது முப்பத்தஞ்சு வீதம் தான் வந்திருக்கு.
இதான் தான் வந்துருக்கு.
மற்ற இடங்கள்ல எழுபது வீதம் எழுபத்தஞ்சு வீதமா தாக்கப்பட்டிருக்கு.
ஆ
அதில் வந்து ஒதுக்கு அந்த மதில் ஒதுக்கு ஒதுக்கு பக்கத்துல கூடுதலாக இது தாக்குது.
ம்
மற்ற காத்தோட்டம் இருக்குள்ள இடம் வீசுற இடம் கடற்கரை சைட்டு கொஞ்சம் வந்து தாக்கங்கள் குறைவு குறைவு.
குறைவு.
மற்ற அந்த இது வந்து காத்துல வந்து ஆடிக்கொண்டுண்டா கூடுதலாக இது வந்து கொஞ்சம் குறை குறைஞ்சிடும்.
ம்
மற்ற உப்பு காத்துள்ள பிரதேசங்கள்லையும் குறை குறைவு.
ம்
அடுக்கு மர தான் அதை கூடுதல் அடு அந்த காத்து ஓட்டம் இல்லாத இடத்தை பார்த்து தான் கூடுதலாக தாக்கப்படும்.
சரி அண்ணா, நன்றி அண்ணா.
இந்த நம்பர் வந்து சைபர் எழுபத்தேழு நாற்பத்தொன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுநூற்றி பதினாறு.
ஆ ஆ இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டா அடித்து கொடுப்பீங்க.
அடிச்சு கொடுப்போமோ எந்த இந்த இல்லை விஜயானந்தன்.
என்ன பேர் உங்களுக்கு? விஜயானந்தன். சரி, ஓகேண்ணா, நன்றி அண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அடித்து அந்த நேரம் போயிட்டோம். அடித்த அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுதும் கழுவுப்பட்ட மாதிரி இருக்குது. வேப்பெண்ணையும் சேவக்ஷலம் கலந்து அடிக்கணும். ஆனால் முதல் ஒரு அண்ணையை பிடிச்சினாங்களா அது வேறு எதுவும் மருந்து அடித்தவர். ஆனால் அது கொஞ்சம் ரேட் கூட தான் எடுத்தவர். அது வேறு எது மருந்து கூட, ஆனால் ரேட்டும் கொஞ்சம் கூட. நாங்கள் அடிச்சு நாங்கள் நான் நினைக்கிறேன் எங்கள் நாலு தினைக்கு அடித்ததுக்கு நாலாயிரம் ரூபாய் தான் கொடுத்து நாங்கள் முதல்வருக்கு அடித்தது. ஆனால் இது வந்து முந்நூறுரூவா படி தான் அடிச்சுட்டு போயினோம். ஒரு தென்னைக்கு முந்நூறுரூவா படி அடிச்சுட்டு போயினோம். வேப்பெண்ணையும் செவக்சிலம் கலந்து. நாங்களும் பயந்து பயந்தான் இந்த தென்னை பட்டுருமோ கருகுமோ கூட வருமோண்டு. நாங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை. முதல்ல ஒருக்கா அதில் அடித்து இப்போ ஒருக்கா அடித்தா அப்போ அந்த சொன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நேரம் அடித்தா முற்று முழுதாக கழுவுப்பட்டுரும். பாருங்க அந்த ஓலையிலெல்லாம் வந்து கழுவுப்பட்டுட்டு பாருங்க, ஒன்றையும் காணையில். இதில் தான் ஃபுல்லாக குறைஞ்சிட்டு இது அது எங்களுக்கு இந்த இந்த தென்னை ஓலையில் மட்டும்தான் கொஞ்சம் கூட இருந்தது. அதுவும் இப்போ அடித்தோட கழுவுப்பட்டு குறைஞ்சிட்டு இருந்தேன்.
சரியா அந்த நான் ஈயை பார்த்து நான் கிட்ட போய் பார்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சி சின்ன சிறிய ஒரு ஈ இலையான் மாதிரியே வெள்ளை கலரில் இருக்குது. அதெல்லாம் வெள்ளியன்னு சொல்கிறாங்க அவட அந்த அதில் இதில் பாருங்க தெரியுது, இப்படி பூஞ்சனம் பூஞ்சனம் மாதிரி பிடிச்சிருக்கும். பிறகு ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பு கருப்பாக கீழேயும் அந்த ஊத்து ஊத்துப்பட்டிருக்கும் அந்த எச்சங்க. இவங்களை விட்டு அப்படி அவ்வளோத்துக்கு வரையில சிலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலையே கருத்து போய் கருகி போயிடலாம் கிடக்கு. நீங்களும் இதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க, உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அதில் நம்பர் ஆனந்தம் சொல்லியிருக்குது. அதை பார்த்து அவரோட தொடர்பு கொண்டு தென்னைகளுக்கு அடித்து கொள்ளலாம். ஓகே உறவுகளே, உண்மையாகவே வெள்ளி ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சில வருடங்களாக தான் வந்து இங்கே தொற்றா இருக்குது. அதுவும் இந்த வருஷம் பெரும்பாலான இடங்களில் வந்து வெள்ளி தாக்கம் இருந்திருக்குது, எல்லாருக்குமே தெரியும். வந்து பல இடங்களில் வந்து தேங்காய் குறிப்பிட்ட நாள் வந்து விலை கூடுதலாக இருந்தது. இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு சில நாட்களாக வந்து தேங்காய் விலை வந்து குறைஞ்சிருக்கு. நான் முந்நூறு முந்நூற்றம்பது வரையும் வந்து தேங்காய் போனோம். இன்னொரு காலம் உங்களை சந்திக்கும் வரை விடவர போகிறேன். நன்றி. உங்கள் வெள்ளை சொல்லுங்க. பாய் பாய்.